rudratcham ஆண்களும் போடலாம், பெண்களும் போடலாம், எப்படியும் இருக்கலாம்,
பெண்கள் போடலாமா?
போடலாம். அது நீங்கள் ருத்ராட்சம்னு ஒரு பகுதி எடுக்கும்போது நான் அதை பற்றி விளக்கங்கள் நிறைய தர முடியும் என்னால் முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ நீங்கள் கேட்டிருக்கிற கேள்வி வந்து karungali.
karungali
karungali எதற்கு நாங்கள் பயன்படுத்துவோம்னா, இப்போ யாரோ ஒரு சுவாமி கூட 250 ரூபாய் மாலை இங்கே முருகன் மேலே போட்டு கொடுத்தா உங்களுக்கு விசேஷமாக நடக்கும், ஆக்டருங்களுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. நான் இந்த itamilthaai மூலிமா சொல்லிக்கிறேன், ருத்ராட்ச மாலையை தவிர, ஸ்படிக மாலை தவிர, நவரத்தின மாலைகளை தவிர வேற எந்த மாலையை நீங்கள் போட்டாலும் நல்லா இருக்கிறவனும் கீழே போயிடுவான்.
அன்பர்கள்
திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பூடுருவப் பொருவடிவேலும் கடம்பும் தடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்களாறும் மலர்கண்களும் குருவடிவாய் வந்து எம் உள்ளம் குளிர குதி கொள்ளவே. ஞானமே வடிவாகிய வயலூர் வள்ளல் பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலும் என் ஆசான் ஜீவன் சத்குருநாதனுடைய அனுகிரகத்தினாலே இந்த itamilthaai டிவிக்கு நேயர்களுக்கு எல்லோருக்கும் ஆசீர்வதிக்கும். கோடியர்கோன் வெப்பு பூடு அப்படின்னு இந்த தாளத்தை நிற்க வைக்கிறதா பாட்டை நிற்க வைக்கிறதா ரெண்டு.
புரியுது புரியுது.
இப்போ நான் இது விட்டாலும் தப்பு, அது விட்டாலும் தப்பு, அதுக்கு ஒரு அடி வரும். அது என்னன்னு இதுதான்டா தாளம்னு அடிச்சுட்டு தாளம்னு.
itamilthaai தொலைக்காட்சி நேயர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீலஸ்ரீ சிவானந்த வாரியார் புரி சுவாமிகள் அப்படின்னு பேரு. இந்த பக்தி வெள்ளத்தில் திளைக்க வேண்டும் என்று அன்பர்களும் ஆன்மீக அன்பர்களும் itamilthaai தொலைக்காட்சி நண்பர்களே எல்லாருக்குமே இது தெரிய வேண்டும் என்று குருஜியை நாங்கள் சில கேள்விகளை கேட்க உள்ளோம். குருமகராஜ் அவர்களே வணக்கம். இந்த karungali மாலைன்னு ஒன்று சொல்றாளே, அது எல்லாரும் வந்து யாரை பார்த்தாலும் இப்போ ஒரே உலகம் பூரா கருங்காலியே போயிடுது.
<laughs>
karungali மரமே இல்லை போல இருக்கு, எல்லாத்தையும் வெட்டி கிட்டி அவ karungali மாலை போட்டுன்னு எல்லாம் அலையிறாங்க. இந்த karungali மாலை போட்டுன்னா அதுக்கு ஏதாவது நல்லதா கெட்டதா, போட்டுக்கலாமா, அதோட விஷயம் என்னன்னு கொஞ்சம் சொன்னேன்னா எல்லாருக்கும்.
நீ கேட்டது நல்ல கேள்வி. ஜபமாலை அப்படின்னு தந்த சத்குருநாதான்னு திருப்புகழ்லே பாடியிருக்கார்.
திருவாவினன்குடி திருப்பூரில், பழனி திருப்பூரில் ஜபமாலை தந்த சத்குருநாதா அப்படின்னு பாடியிருக்கார்.
அது உத்ராட்சத்துக்கு தானே பாடியிருக்க?
இரு, அது அக்கமாலைன்னு அவர் பாடல.
ஓ,
அக்கமாலை என்பது ருத்ராட்ச மாலை.
அடா.
அதனால ஜபமாலை தந்த சத்குருநாதா அப்படின்னு தான் பாடியிருக்காரே தவிர அக்கமாலையே என்ன மாலைன்னா அது குருநாதர்கள் தான் சொல்லணும். இப்போ நாங்கள் இந்த rudratcham போட்டுருக்கோம்னா நாங்கள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூர்வம், அநாதகம், விசுத்தி, ஆக்ஞா, ஆறாதாரம் என்ற 6 ஆதாரங்கள் போய் சகசிராரத்திலே சுற்றிட்டு இருக்கணும். இந்த மாலை போடுறோம். இது தலைமாலைன்னு இருக்குது. இப்போ இவ்வளோ rudratcham நாங்கள் போடுறோம் அப்படின்னா ஜபமாலைன்னு பேர். இந்த ஜபமாலை அப்படின்னும் போது குருநாதர்கள் மூலியமாக அதற்கு மந்திரங்கள் உண்டு, தந்திரங்கள் உண்டு, அந்த எல்லாமே உண்டு. ஜபமாலை எடுக்கிறதுக்கே ஒரு மந்திரம் சொல்லி தான் நாம் எடுக்கணும்.
ஆனா உத்ராட்சம் எல்லாரும் போட்டுக்க முடியாது.
எல்லாரும் போடலாம், ஆண்களும் போடலாம், பெண்களும் போடலாம். வாரியா சாமிகள் நிறைய சொல்லியிருக்கார்.
ஓ சரி.
உபதேச மந்திர நூலில் நிறைய இருக்கு. அவர் நூல் படித்தாங்கன்னா கேட்டாங்கன்னா எல்லாமே தெரியும். rudratcham ஆண்களும் போடலாம், பெண்களும் போடலாம், எப்படியும் இருக்கலாம்,
பெண்கள் போடலாமா?
போடலாம். அது நீங்கள் ருத்ராட்சம்னு ஒரு பகுதி எடுக்கும்போது நான் அதை பற்றி விளக்கங்கள் நிறைய தர முடியும், என்னால் முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ நீங்கள் கேட்டிருக்கிற கேள்வி வந்து karungali.
karungali
karungali எதற்கு நாங்கள் பயன்படுத்துவோம்னா, மேலே இடி இடித்தா அந்த இடியினுடைய தாக்கமானது ஆலயத்திற்கு வரக்கூடாது, சிதலம் அடைந்து விடும்.
சரி மேடம்.
அதனால் என்ன பண்ணும், கோயில் கும்பாபிஷேகத்தில் ஒரு பெரிய karungali குச்சியை வச்சு அதில் தான் கலசத்தை நிறுத்துவோம்,
எங்க கோபுரத்து மேல.
கோபுரத்து மேலே.
அதேப்பா.
அதாவது அந்த இடியாகப்பட்டது இது மேலே தாக்கி உள்ளே வரக்கூடாதுன்றதுக்காக கலசத்தில் நிற்க வச்சுருப்போம்.
ஓ, தடுத்து நிறுத்திடும். ஆஹா, அதுக்கு தான்
அந்த கலசத்தில் என்ன போட்டு வச்சுருப்போம்னா எல்லா விதமான தானியங்களையும் அதில் வைத்திருப்போம்.
அதுக்குள்ள
அதுக்குள்ள இப்போ சில நாள் சில வருடங்களாக அதில் வந்து என்னமோ ஆர்பி கிடைக்கிறது, அதில் ஒரு விசேஷமான இது ஈர்ப்பு இருக்கிறதுன்னு திருடெல்லாம் போகிறான். அதெல்லாம் ரொம்ப பாவம். அந்த மாதிரி ஒரு விதமான எதுவும் இல்லை.
கிடையாது,
அப்துல் கலாம் ஐயா இருக்கும்போது இங்கே என்ன கேட்டிருக்காங்க, அதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அதனால் அதில் வந்து இருடியும் வராது, இடியும் வராது.
வராது. ஓ
அதுக்கு தான் அது. இதை மாலையாக போட்டுக்கொள்வதற்கு வியாபாரமாக மாறிவிட்டது. இப்போ இருக்கக்கூடிய யூடியூப்லலாம் அதை நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ யாரோ ஒரு சுவாமி கூட 250 ரூபாய் மாலை இங்கே முருகன் மேலே போட்டு கொடுத்தா உங்களுக்கு விசேஷமாக நடக்கும், ஆக்டருங்களுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. நான் இந்த itamilthaai மூலியமாக சொல்லிக்கிறேன், ருத்ராட்ச மாலையை தவிர, ஸ்படிக மாலை தவிர, நவரத்தின மாலைகளை தவிர வேற எந்த மாலையை நீங்கள் போட்டாலும் நல்லா இருக்கிறவனும் கீழே போயிடுவீங்க.
ஆஹா,
karungali malai தயவு செய்து போடக்கூடாது. இதற்கு யாராவது சாட்சி வேணும்னா நான் நிறைய சொல்ல என்னால் முடியும். நீங்கள் என்ன வந்து கேளுங்க.
அதனால் இந்த மாலைகள்லாம் வந்து இப்போ வியாபாரத்துக்கு வந்த மாலைகள், அது போடவே கூடாது.
ஆன்மீக அன்பர்களே,
மாந்திரீகத்துக்கு சம்பந்தமானது, ஜபத்துக்காக உபயோகப்படும், காளி தேவி உருவங்கள் செய்ய உபயோகப்படும், குலதெய்வ வழிபாடுகள் செய்ய ஏன்னா அது செதில் ஏறாது. அதுக்கு தானே சொல்லியிருக்கிறாங்களே ஒழிய இந்த உடம்புல போட்டுக்கிட்டா இது நடக்கும் அது நடக்கும் உயர்வாக போயிடுவாங்க அப்படின்னா அந்த யாரும் உயர்வாக போக மாட்டீங்க, அதை போட்டுக்கணும் இன்னும் தாழ்மையாக தான் போயிடுவீங்க.
உண்மையை தெரிஞ்சுட்டீங்களா ஆன்மீக அன்பர்களே? karungali மாலை எல்லாம் நான் வந்து இன்றைக்கே என்ன ஒருத்தர் மாலை போட்டுக்கோங்க, karungali மாலையை உடனே வாங்கி போடுங்க, ரொம்ப புண்ணியம் உண்டு, பூஜையில் வச்சு தரேன். தயவு செஞ்சு
கருங்காலியில் 6 விதமான karungali இருக்குது. சிகப்பு karungali இருக்குது, சாதா karungali இருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அது நன்மை தீமையெல்லாம் வரும். அதனால் karungali மாலை அணிவது என்னுடைய சொந்த அபிப்பிராயம் மூலியமாக தேவையில்லை என்று நினைக்கிறேன்.
குருஜியோட அருள்வாக்கை கேட்டீங்களா?
ம்
அதனால் karungali மாலைங்கிறது கொஞ்சம் யோசனை பண்ணீங்க. நான் உங்களை வந்து அணியப்படான்னு சொல்லலை. குருஜி என்ன சொல்கிறாரு பார்த்தீங்களா? அந்த karungali மாலைக்கு பவர் கிடையாது, வேண்டாங்கிறார். ஓகே, அது யார் யார் பின்பற்றுவதில் பின்பற்றுங்க. நல்ல விஷயங்கள், நல்ல ஆன்மீக விஷயங்கள், நல்ல விஷயம்தான் நான் கேட்டேன் குருஜியே, அது சொல்கிறாங்க, அது உங்களுக்காக தான். அப்புறம் குருஜி, இந்த ஆதீனம் அப்படிங்கிறால, ஆதீனம் அப்படிங்கிறதுக்கோட பொருள், அர்த்தம், அதோட இது விஷயங்கள்.
அதாவது ஆசிரமம், மடாலயம், ஆதீனம் மூன்றாக வருகிறது. ஆசிரமங்களில் சாதாரணமாக ஒரு 10 ஏக்கரில் 20 ஏக்கரில் இருந்து எப்படி விவசாயம் செய்கிறோமோ அதுபோல மடாலயம் அப்படி என்பது ஒரு ஊரை இருந்து ஒரு 10 ஊர்ல இருந்து எல்லாத்தையும் சமாளிக்கிறது ஒரு மடாலயம்.
ஆசிரமம்
உலகத்தையே சமாளித்து உலக மக்களுக்கு நன்மையாக ஏற்பட வேண்டும் என்று சொல்லி திருக்கைலாய பரம்பரை, ஸ்கந்த பரம்பரை, அருணாத பரம்பரை, வாரியார் பரம்பரைன்னு சொல்லக்கூடிய பரம்பரை பரம்பரை பரம்பரையாக வந்து கொண்டிருப்பது தான் ஆதீனங்கள்.
பரம்பரை
ஆதீனம் வேறு, மடாலயம் வேறு. இவர்களுக்கு என்ன வேலை ஆதீனங்களுக்கு? அடுத்த கேள்வி நீ கேட்பீங்க, அதுக்குன்னு சொல்லிடுறேன். என்ன வேலை உங்களுக்குன்னா ஆலயங்களை பராமரிப்பது. திருக்காலயங்களை சேதப்படுத்தி இருந்தால் அதை வந்து திருக்காலயம் கட்டுவது, மக்களுக்கு புராணங்களை இதிகாசங்களை கல்வியை கொடுப்பது,
30
நல்ல அவர்களுக்கு அறிவை கொடுப்பது தான் ஆதீனங்களுடைய கல்வி கொடுப்பது தான் முதல்ல. அதுக்கப்புறம் அந்த காலத்துலலாம் வந்து காலேஜஸ் எல்லாம் வந்து ஆதீனங்களில் தான் இருந்தது. கோயில்கள், திருப்பணிகள், கோயில்லாம் ஆதீனங்கள் முறையை தான் பராமரிப்பு தான். அவங்கவுங்க இளைய பட்டமாக இருக்கணும், அவங்க அந்த வழி வழியாக வரணும். அதுக்கப்புறம் குருநாதர்கிட்ட பணிவிடை செய்யணும். அந்த குருநாதர் மறைந்த பிறகு ஆதீனமாக அவர்களை வைப்பார்கள். இப்படி அவர் தம்பிரான் சுவாமிகள்னு பேர்.
தம்பிரான்
இப்போ வாரியார் சுவாமி திருப்பூர் ஆதீனமாக இருந்தார். வள்ளிமலையில் திருப்பூர் ஆதீனமாக இருந்தார். ஆனால் அவர் எல்லா இடத்துக்கும் போவார். ஆதீனத்துக்கு கட்டுக்கோப்புகள்லாம் உண்டு. ஆனால் வாரியார் சுவாமி என்ன பண்ணிட்டார், ஆதீனமாக நான் இருக்க மாட்டேன், நான் ஜனங்களோட ஜனங்களாக போய் உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணணும், அவங்களுக்கு எல்லாமே தெரியப்படுத்தணும். கடைசி காலம் வரைக்கும் இருந்தார் அவர். எல்லா இதுலையும் இருந்தார். டீ கடையில் கூட டீ சாப்பிடுவார். ஆதீனம்னா அந்த மாதிரி போய் சாப்பிட முடியாது. அந்த எல்லா மக்களோட மக்களாக பப்ளிக்கில் இருக்க முடியாது.
பப்ளிக்கில் போக முடியாது.
அவங்க வந்து தனியாக அவர் அதனால தான் குருமகா சன்னிதானம்னு அவங்களுக்கு தனியாகவே இருந்தது. இப்போ அந்த வழி வழியாக அகில பாரதிய சன்னியாசி சங்கமும் நம்முடைய திருக்கைலாய பரம்பரை சூரியனார் கோயில் ஆதீனமாக அவங்க என்ன ஆதீனமாக தேர்ந்தெடுத்து வச்சுருக்காங்க. இப்போ வள்ளிமலையில் இப்போ நாம் எல்லாமே வாங்கி கட்டி இதுக்கப்புறம் வரக்கூடிய அன்பர்களுக்கு நல்லது செய்யணும்.
இப்போ
ஆதீனம் என்றால் உலகத்தையே காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அவர் தகுதி பெறுவது.
ஆதீனம் அப்படிங்கிறது ஒரு 4 எழுத்து. அந்த 4 எழுத்துல வந்து எவ்வளவு விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம குரு பரம்பரை நம்ம சுவாமிகள் சன்னிதானம் அவர்கள் அருளினார்கள். அது எல்லாரும் கேட்டு தெரிஞ்சுங்க. அது சந்தேகம் வந்ததுனால தான் அந்த சிறு சிறு கேள்வி வினாக்களை குருஜிட்ட கேட்கணும்னு ஒரு ஆசை. அதனால் உங்களுக்காகவும் அடியனுக்காகவும் நாங்கள் கேட்டாச்சு. அதுக்கு விளக்கு வரையும் கொடுத்துட்டாங்க, அருளாசி வழங்கியிருக்காங்க ஆதீனம். அதை பார்த்தோம். இப்போ தங்களை வந்து ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேட்கல நல்லா.
அதாவது வாரியார் சுவாமிகளுடைய வாரிசு, அந்த வாரியாரோட பரம்பரை, வாரியாருக்கு அப்புறம் உங்கள் பீடம் அப்படின்னா, வாரியார் சுவாமிகள் வந்து நிறையா உபன்யாசம் பண்ணுவார், எல்லா இடத்துலையும் உபன்யாசம் பண்ணுவார், பாடுவார், எல்லாமே செய்வார். ஹாஸ்யமாக சிரிக்க சிரிக்கவும் நிறைய பேசுவார். அப்படி வாரியார் சுவாமிகள் வாரிசு, வாரியார் சுவாமிகள் பீடத்தை நீங்கள் அலங்கரிக்கிறீங்கும் போது வாரியார் சுவாமிகள் மாதிரி நீங்களும் அப்படி ஏதானும் அப்படியே கொஞ்சம் பண்ணுவேலா அப்படின்னு குருஜி தாழ்மையான வேண்டுகோள் எங்களுக்கு.
மிமிக்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நான் உண்மையாகவே கதை பண்ணும்போது கதை பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அது நாங்கள் இந்த திருவடியும் தண்டையும் ஆரம்பிக்கும் போதே சுவாமிகள் எங்கள் உடம்புலையே வந்துடுவார். அவர் தான் பாடுவார், அவர் தான் தாளம் போடுவார். அந்த
நீங்கள் பாடுவேல சுவாமி, அவர் மாதிரி பாடுவேல், தாளம் போட்டுண்டு அதே மாதிரி ஒரு 2 வரி எனக்கு வாரியார் சுவாமிகள் மாதிரி பாடி காமிங்களேன்.
ஆமாம், தாளம் போட்டெல்லாம் பாடியிருக்கோம்.
அன்பர்கள்
திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பூடுருவப் பொருவடிவேலும் கடம்பும் தடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்களாறும் மலர்கண்களும் குருவடிவாய் வந்து எம் உள்ளம் குளிர குதி கொள்ளவே. ஞானமே வடிவாகிய வயலூர் வள்ளல் பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலும் என் ஆசான் ஜீவன் சத்குருநாதனுடைய அனுகிரகத்தினாலே இந்த itamilthaai டிவிக்கு நேயர்களுக்கு எல்லோருக்கும் ஆசீர்வதிக்கின்றோம்.
கேட்டேல நம்ம கேட்டதுக்கு பதில் கிடைச்சிருது இல்லையா? அப்படியே வாரியார் சுவாமிகள், அப்படியே வாரியார் சுவாமிகள் மாதிரி இருக்குது இல்லையா? நம்ம கேட்டதுக்கு பதில் கிடைச்சிருது. எனக்கு மனசுக்குள்ளேயே ஒரு இது, எப்படியானு கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்னைக்கு கேட்டாச்சு, அது நீங்களும் தெரிஞ்சு விட்டீங்க இல்லையா? கேட்டிங்களா? நீங்கள் வந்து தனியாக பாட்டு நிறையா பாடுவேல், ஒரு கச்சேரி மாதிரி மேடையில் பண்ணுவீங்க, தாளம்லாம் போட்டுண்டு பாடி சுரமெல்லாம் பாடி அப்படிலாம் பாடுவேன்னு என்ன கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆமாம், சுவாமிகள் சாமி இருந்தப்ப 3 வயசுல இருந்தே நாங்கள் மேடையில் சாமியோட இருந்து பழகிட்டோம்.
பாடுவேன்
மீன் குஞ்சிக்கு நீந்த கற்றுக் கொடுக்க முடியாது.
வாரியார் சுவாமிகளோட.
ஏன்னா சாமிகள் எந்தெந்த இடத்துல ஒரு பாட்டையே எந்தெந்த ராகத்தில் எந்தெந்த தாளத்தில் பாடுவாருன்றது எங்களுக்கு கொஞ்சம் தெரியும். அது இல்லாமல் வாரியார் சாமிகள் அப்படின்ற இதை விட அதிகமாக நான் பிரயாணிச்சது வாரியார் சாமியுடைய தம்பி திருப்பூர்மணி சுவாமிகள். வாரியார் சுவாமிகளுக்கு அப்புறம் திருப்பூர்மணி சுவாமிகள் தான் இருந்தார். அவர் இந்த இதுக்கு மடாதிபதியாக இருந்தார். தமிழ் சுவாமிகள் வந்து இந்த இயக்கத்துக்கு ஒரு இது வச்சிருந்தார், திருப்புகழ் சபை அப்படின்னு வச்சிருந்தார். அது தலைவராக வாரியார் சுவாமி இருந்தார். அதுக்கப்புறம் திருப்புகழ்மணி சுவாமிகள் தான் இருந்தார்.
அது எல்லா ஊர்லேயும் உண்டா? அது
எல்லா ஊர்லேயும் வச்சிருந்தார். இப்போ அது காலப்போக்கில் அது யாரும் வரல, திருப்புகழ் கற்றுக்குவோம் மற்ற இதுவோ அந்த பாரம்பரியத்தில் இல்லை, கடினமான முறை.
ஏன் கொஞ்சம் அது கடினமாக,
ஆனால் திருப்புகழ்மணி சுவாமிகள் எப்படின்னா வாரியார் சாமியும் திருப்புகழ்மணி சாமியும் அப்பா கிட்ட தான் கற்றுக்கிட்டவங்க. ஸ்கூலுக்கு போகாதவங்க, பள்ளிக்கூடம் பக்கமாக ஒதுங்கினதில்லை.
அதாவது முறைப்படி சங்கீதம் மாதிரி,
ஆமாங்க, எல்லாமே மலையதாச பாகவதர் ஐயா தான்.
அது ஒரிஜினல் பண்ணுன்னு ஏதோ சொல்கிறாளே அதே மாதிரி.
ஆமாம், அந்த மலையதாச பாகவதர் ஐயா எங்கே போய் கதை பண்ணாலும் கையேட வாசிப்பது வாரியார் சாமியும் திருப்புகழ்மணி சாமியும். இன்னும் சொல்லப்போனால் வாரியார் சாமியை விட திருப்புகழ்மணி சாமிக்கு அதிகமான கையேடு பழக்கம் உண்டு, அந்த படிக்கிற பழக்கம்.
ஆஹா
இவர்களே மெட்டமைத்து, இவர்களே தாளம் அமைத்து, இவர்கள் சினிமா துறையிலும் நடித்து இயக்குனராகவும் இருந்திருக்கிறார்கள்.
ஆ
சாவித்திரியெல்லாம் எழுதுனது திருப்புகழ்மணி சுவாமி தான் கதை இதெல்லாம்.
ஓஹோ
கந்தர் அலங்காரம், தேவரின் தெய்வம், இந்த மாதிரி இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வாரியார் சாமி தான், திருப்புகழ்மணி சாமி தான் கதை எல்லாமே எழுதியிருப்பாங்க.
தெய்வம் தெய்வம்
இது பாகவதர்லாம் நடிச்சிருக்காரு இதில்.
MKT.
ஆமாம், அவங்கெல்லாம் கூட நடிச்சிருக்காங்க. சிவாஜி கணேசன் நடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். அந்த காலத்தில் எங்களுடைய இது உண்டு சாமியுடைய இதில்.
ஸோ அப்படியே தான் பாடாந்திரம்.
அதில் வாரியார் சாமியுடைய பிறகு 1993க்கு பிறகு வாரியார் சாமியுடைய தம்பி திருப்புகழ்மணி சுவாமிகள் என்ன பண்ணாங்க, TAS தக்கேசி அவர்களிடம் பாடத்திற்கு அனுப்பினார்.
பிறகு
நான் ஒரு 10 வருஷம் அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன் தமிழ் இசை.
தமிழிசை.
ஏன்னா வாரியார் சாமியுடைய குருவாக கூட எடுத்துக்கலாம், இல்லை நண்பராகவும் எடுத்துக்கலாம். தக்கேசுடைய அப்பா திருநாவுடையார் சம்பந்தாச்சாரின்னு பேர், அவருடைய பேர். இந்த சகஸ்ரநாம இவங்கெல்லாம் அவர்கிட்ட கற்றுக்கிட்டவங்க.
ஓஹோ
TK Kalaivanan இருக்கிறாங்களே அவங்கெல்லாம் கூட அவர்கிட்ட கற்றுக்கிட்டவங்க.
ஆமாம். ஓ கலைவாணர்.
ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, ஏன் இப்போ இந்த விஷயத்த அவர் நான் காலையில் இங்கே குடியாத்தத்தில் 5 மணிக்கு ட்ரெயின் ஏறி 9 மணிக்கு பெரம்பூரில் இறங்கி திருப்பி ஒரு ட்ரெயின் ஏறி பாடிக்கு வந்து காலையில் அங்கே அவர்கிட்ட ஹார்மோனியத்தோட பாட்டு கற்றுக்கணும் திருப்பூர்.
திருப்பூர்.
மதியம் அவர் வீட்டில் உணவு சாப்பிட்ட பிறகு வயலின் கமலா அவர்கள் எனக்கு வயலின் சொல்லி கொடுப்பாங்க 2 மணி நேரம்.
Okay okay.
அங்கேருந்து உமாசங்கர் மிருதங்கம், அங்கேருந்து பாடியிலேருந்து நாங்கள் எங்கே வரணும்?
மிருதங்கம்.
அண்ணா நகர் வெஸ்ட்டு வரணும்.
ஓ
அண்ணா நகரில் முடிச்சுட்டு 4 மணிக்கு மேலே நான் வந்து லஸ்ஸுக்கு போனோம்.
எஸ்.
வீணை ஜெயலட்சுமி அம்மா 92 வயசு.
வீணைக்கு. ஓ, எல்லா வாத்தியமும் உங்களுக்கு தெரியும்.
ஆமாங்க, வீணை கற்றுக்கணும். வீணை கற்றுக்கிட்டு 6 மணிக்கு நான் மறுபடியும் வந்து சென்ட்ரல்லேருந்து குடியாத்துக்கு வண்டியில் வரணும். இந்த வண்டியில் வரும்போது இது எல்லாமே டேப் ரெக்கார்ட் பண்ணிக்குவேன். காதில் வச்சுட்டு உக்காந்துக்கணுன்னா அன்றைக்கி 2 பாடம் நடந்த மாதிரி எனக்கு.
இங்கே வந்து ப்ராக்டிஸ்.
செவ்வாய் வெள்ளி செவ்வாய் வெள்ளி விடாமல் போயிட்டு 10 வருஷம் கற்றுக்கிட்டேன். அதனால் தாளமும் தெரியும், ராகமும் தெரியும், எல்லாம் தெரியும். இது இல்லாமல் நம்முடைய ஐயா அவர்கள், அதாவது குருநாதர் பேரே சொல்லக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு மனசில் அவ்வளோ இது. சங்கீதம் இவர்கிட்ட எல்லாம் சங்கீதம்னு எல்லாம் இவர்கிட்ட பாடி முடித்த பிறகு செவ்வாய் வெள்ளி அவர்கிட்ட போகணும். புதன் வியாழன் குன்றத்தூர் வரணும். குன்றத்தூர் வந்து ஐயா கிட்ட தேவாரம்.
தேவாரம் தருமபுரம்.
ஆமாம், தர்மபுரம் பி சுவாமிநாதன் ஐயா கிட்ட தேவாரம்.
ஆஹா.
அவர்கிட்ட ஒரு 5 வருஷம். அதாவது நான் அடி வாங்கி கற்றுக்கிட்டது 2 பேர்கிட்ட தான். ஒன்று, சில நேரத்தில் கோவம் வந்து திருப்புமுனையை தொடையை தட்டுவார், அவர் அடிப்பார், முதுகு பழுத்துடும், கருப்பாயிடும், கூட கருப்பாக இருக்கும். அதாவது ஊழியர்கோன் வெப்பு ஊடு அப்படின்னு சொல்லுவார். இப்போ இந்த இடத்துல என்ன வருது? ஊழியர்கோன் வெப்புடை சொல்லணும்.
ஒப்புடை.
அவர் என்ன சொல்ல, ஊழியர்கோன் வெப்பு ஊடு அப்படின்னுவார்.
ஆ
இந்த தாளத்தை நிற்க வைக்கிறதா பாட்டை நிற்க வைக்கிறதா? இப்போ இந்த ரெண்டு.
புரியுது புரியுது.
இப்போ நான் இது விட்டாலும் தப்பு, அது விட்டாலும் தப்பு, அதுக்கு ஒரு அடி விழும். அது என்னன்னுவாரு, இதுதான்டா தாளம்னுவார், அடிச்சுட்டு தாளம்னுவார்.
எப்படி இருக்கு பாருங்க.
அதே போல் ரெண்டாவது மெட்டு எடுப்போம். பூழியர்கோன் வெப்பு ஓழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை. தட்டு வந்து ஒன்று தான் வரும் அந்த இடத்துல. அம்மா தாளம் கேட்டதுனால இதை சொன்னேன் நான்.
சரி சரி.
அந்த இசைன்னும் போது 2 தட்டில் போயின்னு இருக்கும். அது மிருதங்கம் வாசிக்கிற ரூபக தாளம்னு நினைப்பானா, தள்ளி எடுக்கிறாருன்னு நினைப்பானா?
ம்.
இது மிருதங்கம் வாசிச்சா மட்டும்தான் தெரியும். அதனால தான் எனக்கு மிருதங்கம் சொல்லி கொடுத்தாங்க.
ஆஹா.
எல்லா வாத்தியமும் கற்றுக்கிறதுக்கு காரணம்.
மிருதங்க, வீணை, வயலின், வாய்ப்பாட்டு.
ஆமாம், மோர்சிங்கம்.
ஏப்பா அது ஒன்று தான் பாக்கி. அது ரெடி.
ஆமாம், அதுவும் சாமி இருந்த காலத்தில் கிருபாகரன் சாமிக்கு மோர்சிங் வாசிப்பார்.
ஓ மோர்ஸ்.
கிருபாகரன் அவனுக்கு மோர்சிங் வாசி கற்றுக் கொடுன்னப்ப நாக்கெல்லாம் அறுத்துட்டேன்.
ஓ ஆமாம் ஆமாம்.
அதை இப்படி வச்சுட்டு இது பண்ணணும், அது நாக்கெல்லாம் அறுத்துடும். அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு.
அதனால் மோர்சிங்கும் வாசிச்சிருக்கிறேன். கட்டம் விநாயகனா இருக்காருன்னு நினைக்கிறேன்.
இருக்கா இருக்கா இருக்காரு.
பெரியவா கிட்ட போய் இது பண்ணும்போது இதெல்லாம் பானைன்னு கேட்டுட்டான் அவரை.
ஆ
சாமி என்ன சார் அந்த பானையை வாசின்னு. எப்படி சாமி மிருதங்கம் எப்படி வாசிக்கிறேன் அப்படியே வாசின்னுவார். அப்படி குருநாதர்களோட பழகி கட்டமும் வாசிக்க கற்றுக்கிட்டேன்.
கட்டம் கட்டம். ஓ,
அதனால் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் என்கிட்ட எல்லாமே இருக்கும். சாமியுடைய வீணையும் என்கிட்ட இருக்குது.
கேட்டேல ஆளினால், அதாவது சுவாமிகளுக்கு என்ன தெரியும் என்ன தெரியாதுங்கிறது நமக்கு தெரியாது, ஆனால் அவருக்கு எல்லாம் தெரியும். இப்போ ஒன்று கேட்டதுக்கு இப்போ எல்லா வாத்தியமும் வாசிப்பேன் அப்படின்னு சுவாமி, அதாவது அந்த பவர், அந்த will power, அந்த குருஜியோட மனசுலேயே பதிஞ்சிருக்கு. இப்போ ஆன்மீக அன்பர்களே, நேயர்களே, இதுவரை நம்மிடையே வந்து நம்ம கேட்ட சந்தேகங்கள் என்னென்ன சந்தேகம் கேள்விகள்லாம் கேட்குறோமோ எல்லாத்துக்கும் விளக்க உரைகள்லாம் கொடுத்து அருள் வாக்கு கொடுத்து நமக்கு உண்மையான நேதிகள் என்னென்ன நடக்கிறது, எப்படி இருக்கிறது என்ற அருள்மொழியாக நமக்கு கொடுத்த குருஜி ஸ்ரீலஸ்ரீ சிவானந்த வாரியார்புரி சுவாமிகள் சன்னிதானம் அவர்களுக்கு நமது itamilthaai தொலைக்காட்சியின் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மறுபடியும் வேறொரு முறை மற்றொரு முறை நாம் சந்திப்பதில் பெருமை கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் ஆசீர்வாதம். வாழ்க.